பீகார் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூருக்கு அவர் மறைந்து முப்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஒன்றிய அரசு பாரத ரத்னா விருது அறிவித்துள்ளது. இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பீகார் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூருக்கு வழங்கப்படும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று அறிவித்தார். பலரால் ஜன் நாயக் என்று அழைக்கப்பட்ட கர்பூரி தாக்கூர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மிகவும் பிற்பட்ட சமூகத்தில் பிறந்தார். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று சிறை சென்றார். பிரஜா சோசியலிஸ்ட் கட்சியுடன் அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய அவர் பீகார் மாநிலத்தின் முதலமைச்சராக டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது முதல் ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று வரையும், டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு முதல் ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது வரை பணியாற்றிய போது ஜனதா கட்சியில் இணைந்தார். வாழ்நாள் முழுவதும் சமூக ஏற்ற தாழ்வுகளை களையவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியல் சமூக மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த கர்பூரி தாக்கூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி காலமானார். பாரத ரத்னா விருது அறிவிப்பு குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, சமூக நீதியின் கலங்கரை விளக்கமான ஜன் நாயக் கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருது வழங்க இந்திய அரசு முடிவு செய்திருப்பதில் மகிழ்ச்சியடைவதாகவும், அதிலும் அவரது நூறாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வேளையில் அறிவிக்கப்பட்டிருப்பது பெரு மகிழ்ச்சி அளிப்பதாக பதிவிட்டுள்ளார். இந்த மதிப்புமிக்க அங்கீகாரம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சமத்துவம் மற்றும் அதிகாரமளிப்பதில் உறுதியானவராக இருந்த அவரது நீடித்த முயற்சிகளுக்கு சான்றாகும் என்றும் பாராட்டியுள்ளார். பீகார் மாநில முன்னாள் முதலமைச்சரும் சிறந்த சோசியலிச தலைவருமான கர்பூரி தாக்கூருக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்குவது ஒன்றிய அரசின் சிறந்த முடிவு என்று பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் அறிவிப்பு குறித்து கருத்து வெளியிட்டுள்ள ராஷ்டிரிய ஜனதா தளம், வாக்குகளை பெறுவதற்காகவே இந்த அறிவிப்பு என்று தெரிவித்துள்ளது. கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று தங்கள் தலைவர் லாலு பிரசாத் யாதவ் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தும் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டு தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அறிவித்திருப்பது வாக்குகளை பெறுவதற்காக மட்டுமே என்று விமர்சித்துள்ளது. பாட்னாவில் பாஜக உள்ளிட்ட பிற கட்சி தொண்டர்கள் பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியை கொண்டாடினர். பீகார் மாநிலம் சமஸ்திபூரில் உள்ள கர்பூரி தாக்கூரின் குடும்ப உறுப்பினர்கள் இனிப்புகளை பரிமாறி மகிழ்ச்சியை கொண்டாடினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.